வணக்கம், என் பேர் ராஜேஸ்வரி. எங்கள் சொந்தக்காரவங்க பத்திரிக்கை வைக்க வந்தாங்க. வரவும் அவங்க நான் கீழே உட்காந்துருந்து எந்திரிச்சேன், எந்திரிக்க முடியலை. அப்போ என் மயனு இருந்துச்சு. அப்போ தம்பி, அம்மாவுக்கு இந்த மாதிரி இருந்துச்சு, நான் வந்து இந்த பாத சிகிச்சை புதூர்கிட்ட இருக்குது, நீ அங்கே போ, அங்கே சரிப்படுத்திடுவாங்க, மருந்து மாத்திரை இல்லாமல் நீ போப்பா, கூட்டிகிட்டு போ, அம்மாவை கூட்டிகிட்டு போன்னு சொல்லவும் என் மகன் கூட்டிகிட்டு வந்துச்சு. வந்து இப்போ 3 வாரம் முடிஞ்சு இது 4வது வாரம். இப்போ தைலமும் கொஞ்சம் அந்த உங்கள்கிட்ட தான் வாங்கிட்டு போனாங்க ஒரு தைலம், அதையும் தேய்க்கிறேன். அப்புறம் இப்போ ரொம்ப வலி இல்லைப்பா, வலி ரொம்ப இல்லை, குறைஞ்சிருச்சு. கீழே இன்னும் ஒன்று உட்காந்து மொதவுக்கு இப்போ இந்த கால் இதில் உட்காந்துட்டு எந்திரிச்சேன்னா எந்திரிக்க முடியாது, கொஞ்ச நேரம் நின்று தான் நிற்கணும். இப்போ கொஞ்சம் பரவாயில்லை, நல்லா பார்க்குறாங்க, பிள்ளைய நல்லா குணமாக பேசுதுங்க. நம்மளுக்கு கால் வலிச்சா கூட கொஞ்சம் பொறுத்துக்கணுங்க அப்படின்றாங்க. நல்லா இருக்கு, செய்யவும் நல்லா இருக்கு. கால் கூட கால் வீங்கி இருந்துச்சு, முதல்ல நல்லா வீங்கி இருந்துச்சு, இப்போ வீக்கம் குறைஞ்சிருக்கு. போன வாரம் கூட 2-3 பேர்கிட்ட 4-5 பேர்கிட்ட எங்கள் தெருவுலையும் சொல்லியிருக்கேன், என் தம்பி கொண்டாட்டி, எங்கள் சித்தி மக எல்லார்ட்டையுமே சொல்லியிருக்கேன், அங்கே போங்க நல்லா இருக்கு, நல்லா நல்லா செய்கிறாங்க, நல்லா பார்க்குறாங்க, நம்மளுக்கு அந்த கால் வலி குறையுது அப்படின்னு சொல்லியிருக்கேன்.